கன்னியாகுமரி நாடாளுமன்ற தேர்தலில் அ.தி.மு.க சார்பில் மீனவ சமூகத்தைச் சேர்ந்த பசிலியான் நசரேத் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். சுமார் 35 ஆண்டுகளாக திமுகவில் இயங்கி வந்தார் பசிலியான் நசரேத். இறுதியாக திமுக மாநில மீனவரணி அமைப்பாளர் பதவியில் இருந்தார். கடந்த நவம்பரில் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்த அவருக்கு மாநில மீனவர் அணி இணைச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அவர் நாடாளுமன்ற வேட்பாளராக முன்னிலைப்படுத்தப்பட்டார். அவர் வேட்பாளராக முன்னிலைப்படுத்தும் போது அதிமுகவுக்குள் சிறு எதிர்ப்புகளும் சலசலப்புகளும் ஏற்பட்டன. அதையெல்லாம் மீறி அவர் வேட்பாளர் என்ற ரீதியில் கட்சி நிகழ்ச்சிகளில் அறிமுகம் செய்யப்பட்டிருந்தார். இதற்கிடையே மீனவரான பசிலியான் நசரேத் தேர்தலில் நின்று மீனவர்கள் வாக்குகளை பிரித்தால் திமுக காங்கிரசிற்கு பின்னடைவு ஏற்படும், அதன் மூலம் பாஜக வேட்பாளர் வெற்றி பெற வாய்ப்பு ஏற்பட்டுவிடும் என்ற கருத்து எழுந்தது. இந்த கருத்தை எடுத்து கூறி பசிலியான் நசரேத்தை பின்வாங்க வைக்க சிலர் முயன்றனர். ஆனால் அதையெல்லாம் தாண்டி மீனவர்கள் மட்டுமல்லாது சிறுபான்மையினர் வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவேன் என பசிலியான் நசரேத் உறுதியுடன் இருந்தார். இந்த நிலையில் அவர் அதிமுக வேட்பாளராக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுமார் 2 லட்சம் மீனவ சமூக வாக்குகள் உள்ளன. மீனவர்களின் வாக்குகள் பெற்ற வேட்பாளர் வெற்றி பெற்றும் வந்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு மீனவர்கள் தொடர்ச்சியாக வாக்களித்து வருகின்றனர். குமரி மாவட்டத்தில் சட்டசபை மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் பெரும்பாலும் திமுக காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கு மீனவர்கள் வாக்குகள் மொத்தமாக கிடைப்பதும் ஒரு காரணம். அதே சமயம் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் மீனவர் ஒருவரை நாடாளுமன்ற வேட்பாளராகவோ அல்லது சட்டசபை வேட்பாளராகவோ நிறுத்தி வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று மீனவர் அமைப்புகள் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஆனால் கடந்த சில தேர்தல்களில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் மீனவர்கள் வேட்பாளர்கள் அறிவிக்கப்படுவது இல்லை. இந்த நிலையில் அதிமுக சார்பில் மீனவர் சமூகத்தைச் சேர்ந்த பசிலியான் நசரேத் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இதையடுத்து மீனவர்கள் வாக்குகளை பசிலியான் நசரேத் ஒருங்கிணைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதிலும் குமரி மாவட்டத்தில் சிறுபான்மையினர் வாக்குகள் கணிசமாக உள்ளது. எனவே கத்தோலிக்க கிறிஸ்துவரான பசிலியான் நசரேத்திற்கு சிறுபான்மை வாக்குகளும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் பசிலியான் நசரேத்தை ஆதரிப்பதா அல்லது பழையபடி திமுக காங்கிரஸ் கூட்டணியை ஆதரிப்பதா என மீனவர் அமைப்பினரும் வரும் 25ஆம் தேதிக்குள் முடிவெடுக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து நம்மிடம் பேசிய நெய்தல் மக்கள் இயக்க மாவட்ட செயலாளர் குறும்பனை பெர்லின், கன்னியாகுமரி மாவட்டத்தில் கணிசமாக உள்ள மீனவர்களின் வாக்குகளை பெறும் திமுக காங்கிரஸ் கட்சியினர் வெற்றி பெற்று மக்கள் பிரதிநிதிகளாக ஆகின்றனர். ஆனால் மீனவர்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுப்பதற்கு தயங்கி வருகின்றனர். கடந்த 2021 சட்டமன்ற தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற இடைத்தேர்தல் நடந்த சமயத்திலேயே மீனவர் ஒருவருக்கு ராஜ்யசபா சீட்டு வழங்க வேண்டும், அப்போதுதான் திமுக கூட்டணியை ஆதரிப்போம் என்று கூறியிருந்தோம். திமுகவும் சம்மதித்திருந்தது. தேர்தலில் நாங்கள் திமுக கூட்டணியை ஆதரித்து வாக்களித்தோம். தேர்தல் முடிந்த பிறகு 3 முறை ராஜ்யசபா தேர்தல் நடந்த பிறகும் மீனவருக்கு வாய்ப்பு வழங்கவில்லை. எனவே இந்த முறை மீனவருக்கு ராஜ்யசபா சீட்டு வழங்குவதாக திமுக சார்பில் தேர்தல் பத்திரத்தில் உறுதிமொழி எழுதி கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாது விளவங்கோடு இடைத்தேர்தலில் மீனவருக்கு சீட்டு கொடுக்க வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியிடம் கோரிக்கை வைத்துள்ளோம். திமுகவும் காங்கிரசும் எங்கள் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். அதிலும் முதல்வர் ஸ்டாலின் வரும் 25ஆம் தேதி குமரி மாவட்டத்திற்கு பிரச்சாரத்திற்கு வருவதற்கு முன்பே இந்த உத்தரவாதத்தை தர வேண்டும். அப்போதுதான் நாங்கள் திமுக காங்கிரஸ் கூட்டணியை ஆதரிப்போம். இல்லை என்றால் மீனவர்கள் வாக்குகள் மற்றும் சிறுபான்மையினர் வாக்குகளை ஒருங்கிணைத்து அ.தி.மு.க வேட்பாளர் பசிலியான் நசரேத்தின் வெற்றிக்காக உழைப்போம் என்கிறார்.